அனைவருக்கும் காலை வணக்கம். நமக்கு நம்ம தோட்டத்து வெண்டைக்காவை பற்றி இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். வெண்டைக்காவில் வந்து நமக்கு என்னென்ன பயன்கள் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லுவோம். வெண்டைக்காய் வந்து சுகர் பேஷண்ட்ஸ் வந்து நல்லா சாப்பிட்லாம். சர்க்கரையோட அளவை வந்து கம்மி பண்ணும். காரணம் அதுக்கு நார் சத்து நிறையா இருக்குது. இதில் வந்து vitamins, minerals, folic acid, antioxidant எல்லாமே இருக்கிறதுனால நம்ம இதயத்தை வந்து இது பலப்படுத்தும். அதே மாதிரி கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி நம்ம இதயத்தில் இருக்க வீக்கத்தை வந்து இது சரி பண்ணிடும். வீக்கத்தை சரி பண்ணிடும் இது. அதுக்கப்புறமா வந்து நமக்கு கண் பார்வை தெளிவடையும். இதில் வெண்டைக்காய் சாப்பிடும்போது மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு நல்லா போடுவாங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அதுதான். அதுக்கப்புறம் கண் பார்வை தெளிவடைய செய்கிறதுல இதுவும் வந்து முதலிடம் தான் வகிக்கிறது. சாப்பிடக்கூடாதவங்கன்னு சொல்லும் பொழுது சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். ஆனால் மத்தியானமும் நைட்டும் தான் நம்ம மாத்திரை எடுப்போம். அப்போ மத்தியானம் சாப்பிடலாம், ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க வெண்டைக்காய் சாப்பிடக்கூடாது. மற்ற எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இந்த வெண்டைக்காய் பொரியல் ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெண்டைக்காய் அந்த மாதிரி கட் பண்ண வெண்டைக்காவை போட்டு அப்படியே கிண்டி விடணும். அந்த வலுவழுப்பு தன்மையெல்லாம் அப்படியே மாறிடும். மாறினதுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு கிள்ளி போட்டுட்டு அதையும் வந்து நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அந்த வலுவழுப்பு தன்மை போன உடனே வெண்டைக்காவை ஆஃப் பண்ணிடணும். சுவையான வெண்டைக்காய் பொரியல் ரெடி. லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.